Hi friends, welcome back to GreenMaha's Channel. இன்னைக்கான வீடியோ என்னன்னா, நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கக்கூடிய நிலைவாசலை நம்ம எப்படி வச்சுருக்கணும்னு இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் வீடு கட்டும்போது வாஸ்து பூஜைக்கு அடுத்தபடியாக நம்ம செய்யக்கூடிய பூஜை நிலைவாசல் பூஜை தான். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டோட குலதெய்வம் எப்போவுமே நம்ம நிலைவாசலில் தான் காத்து நிற்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நிலைவாசலை நல்லா சுத்தமாகவும் மங்களகரமாகவும் வச்சிருக்கிறது ரொம்ப நல்லது. வாரத்துக்கு ஒரு முறையாவது நல்ல நிலைவாசலை சுத்தமாக தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கணும். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் சாம்பிராணி போடுறது ரொம்ப நல்லது. நிலைவாசலுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டு வைக்கணும். இது நம்ம டெய்லியுமே செய்யக்கூடிய ஒன்று. அது மட்டும் இல்லை, வெள்ளி செவ்வாய்க்கிழமை நிலைவாசலில் 2 தீபம் ஏற்றி வைக்கணும். அது ரொம்ப முக்கியம். நம்ம வாசலில் தீபம் ஏற்றின பிறகு தான் வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி வைக்கணும். இது நம்ம டெய்லியுமே செய்யக்கூடிய ஒன்று. அது மட்டும் இல்லை, நிலைவாசலுக்கு முன்னாடி விநாயகர் படம் வைக்கிறது ரொம்ப நல்லது. வீட்டோட நிலைவாசல் நம்ம வீட்டுக்கு நுழையும் போது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபை கொடுக்கும். இந்த மாதிரி நம்ம வைக்கிறது ரொம்ப நல்லது. நான் எப்படி வச்சுருக்கேன்னு காமிக்கிறேன் பாருங்கள். நான் இந்த நிலைவாசல் முன்னாடி நிறைய விநாயகர் வச்சுருப்பேன். எனக்கு விநாயகர் வைக்கிறதுல ரொம்ப இஷ்டம். அதனால எனக்கு இந்த இடத்துல என்ட்ரானோடனே ஒரு உணர்வு, நல்ல ஒரு உணர்வு நான் ஃபீல் பண்ணுவேன். என் வீட்டுக்கு வரவங்களும் இதை சொல்லியிருக்காங்க. ஸோ நான் இந்த மாதிரி தான் வச்சுருக்கேன் பாருங்கள். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் பணத்தை ஈர்ப்பதற்கு பல வகையான பொருட்கள் இருந்தாலும் அதில் பச்சை கற்பூரத்திற்கு தனி மதிப்பு உண்டு. அதுக்கு அடுத்தபடியாக வெட்டி வேரை நம்முடைய வீட்டில் இருந்தால் பணம் சரளமாக புழங்கும் என்பது ஒரு ரகசியமும் இருக்குது. வெட்டி வேருக்கு நிறைய மருத்துவ குணம் இருக்குது. வெட்டி வேர் வாசம் வீட்டில் இருக்கும்படி நம்ம பார்த்துக்கணும். இது கண் திருஷ்டிகள் நீங்கவும் நேர்மறை சக்திகள் அதிகரிக்கவும், அதாவது நல்ல சக்திகள் நம்ம வீட்டிற்கு வரவும் பணவரவு தடையின்றி கிடைக்கவும் இந்த வெட்டி வேர் ரொம்ப சிறந்தது. வெட்டி வேரை நாட்டு மருந்து கடைகளில் மொத்தமாக நான் வாங்கி அதை எந்த சைஸ் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சின்ன சின்ன முடிச்சுகளாக போட்டு வச்சுக்கணும். நம்ம பூ கட்டுற மாதிரி கட்டி வச்சுட்டு அதை தனித்தனியாக கட் பண்ணி வச்சுட்டு அப்புறம் மாலையாக கோக்க ஆரம்பிக்கணும்.
நடுவில் வந்து கொஞ்சம் வந்து உள்ளன் த்ரெட்டை வந்து நான் சேர்த்துருக்கேன். அது ஆப்ஷனல் தான். கலர் வந்து எந்த கலர் வேணாலும் பயன்படுத்தலாம். நான் வந்து க்ரீனும் எல்லோவும் பயன்படுத்தி நடுவில் வந்து கொஞ்சம் உள்ளன் த்ரெட்டு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் திரும்பவும் வெட்டி வேரை கோர்த்துருக்கேன். இதை வந்து நான் நிலைவாசலில் ஹேங் பண்ணி வச்சுருக்கேன் ரெண்டு பக்கமும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வெட்டி வேருக்கு வந்து நேர்மறை ஆற்றல்களை வந்து ஈர்க்கக்கூடிய சக்தி உண்டு. அந்த மாதிரி நேர்மறை ஆற்றல்களை ஈர்க்கும் போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா எதிர்மறை ஆற்றல்கள் வந்து வெளியில் போக ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, இந்த வெட்டிவேர் மாலையை வந்து நம்ம நிலைவாசலில் வைக்கும்போது தெய்வ சக்திகளை வந்து ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து இருக்கும். அப்போ நிறைய தெய்வங்களோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து வாசலில் நிலைவாசலில் வைக்கும்போது வெட்டிவேர் மாலையை வந்து உங்கள் இஷ்ட தெய்வத்துக்கிட்டேயோ இல்லை பக்கத்தில் உள்ள கோவில் உள்ள தெய்வத்துக்கிட்ட வச்சு கொண்டு வந்து வீட்டு நிலவாசலில் மாட்டி வைக்க பாருங்கள். கோவில்களில் சிறப்பான அலங்காரங்கள் செய்யும்போது வெட்டிவேர் மாலையை வச்சு அலங்கரிப்பாங்க. ஆஞ்சநேயருக்கெல்லாம் அலங்காரம் பண்ணும்போது கண்டிப்பாக வெட்டிவேர் மாலையை வச்சு அலங்கரிப்பாங்க. நீங்கள் பார்த்துருக்கலாம். வெட்டி வேருக்கு வந்து வெற்றி வேர்னு கூட சொல்லலாம். வெட்டி வேரை வந்து ஏன்னா வெற்றியை தரக்கூடியவர் ஆஞ்சநேயர். அவருக்கு சிறப்பான அலங்காரங்கள் செய்யும் போது கண்டிப்பாக வெட்டி வேர் மாலையை சாத்திருப்பாங்க. நீங்கள் பார்த்துருக்கலாம். அதுலேருந்தே உங்களுக்கு புரியும் வெட்டி வேருக்கு வந்து எவ்வளோ ஒரு மகத்தானது என்பது நமக்கு புரிய வருது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வெட்டி வேரை வந்து வீடுகளில் வைக்க பாருங்கள். அது மட்டும் இல்லை, வியாபாரம் செய்யக்கூடிய இடங்கள்ல கூட இந்த வெட்டி வேர் மாலையை கண்டிப்பாக மாட்டி வைக்கலாம். அது வந்து நல்ல பண ஈர்ப்பு சக்தியை வந்து கொடுக்கக்கூடியது. நல்ல பிஸ்னஸ் வந்து நல்லபடியாக நடக்கும். அது மட்டும் இல்லை, வெட்டி வேர்லேயே வந்து விநாயகர் கூட கிடைக்குது. அது கூட முடிஞ்சால் நீங்கள் வாங்கி வைக்கலாம். வெட்டிவேர் மாலையை வந்து ஒரு 10 நாட்களுக்கு ஒரு தரமோ இல்லை விசேஷ நாட்கள்லேயோ கழட்டி அதை வந்து தண்ணீரில் நனைச்சி திரும்ப மாட்டலாம். அப்படி மாட்டும்போது வெட்டிவேர் மாலையில் உள்ள தூசுகள் போயிடும். வெட்டிவேரோட மகத்துவம் வந்து இன்னும் அதிகரிக்கும். மனம் வந்து பல மடங்கு அதிகரிக்கும். இதை மறக்காம செய்யணும். வெட்டிவேர் மாலையை வந்து நம்ம வீட்டில் பெரிய விக்கிரகங்கள் ஏதாவது வச்சுருந்தா கூட விக்கிரகங்களுக்கு கூட சாத்தி நம்ம வழிபாடு பண்ணலாம். இப்படி நிறைய வாங்கி வைக்க முடியலன்னா கூட அட்லீஸ்ட் கொஞ்சமாக vettiveru வாங்கி ஒரு சின்ன டப்பாவிலோ இல்லை ஒரு கிண்ணத்துலேயோ போட்டு வைக்கலாம். அப்படியும் இல்லைன்னா ஒரு வெள்ளை துணியில் கொஞ்சமாக வெட்டி வேரை வச்சு நல்லா கட்டி நம்ம வீட்டில் அங்கங்கே வச்சுட்டோம்னா அந்த வெட்டி வேர் வாசம் வந்து வீட்டில் நிறைஞ்சு இருக்கும். நமக்கு ஒரு மன நிம்மதியும் கிடைக்கும். ஏதோ ஒரு வகையில் நம்ம வெட்டி வேரை வீட்டில் வச்சுருக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். வீடு வந்து சுபிக்ஷமாக இருக்கும். தெய்வ சக்திகளுடைய அனுகிரகங்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். GreenMaha's Channel subscribe பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் வந்து பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.